நம்ம சேனலில் வீடியோ போட்டோட உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்க்ரைப் பட்டின பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டா உங்களுக்கு மெசேஜ் ராம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் வணக்க நண்பர்களே ஒரு ஊரு அந்த ஊருக்கு பேரு கொடையாளிப்பட்டி கொடையாளிப்பட்டி அப்படின்ற பேருக்கு தகுந்த மாதிரி அந்த ஊர் மக்கள் யார் வந்து பணம் சொல்லி கேட்டாலும் இல்லைன்னு சொல்லி சொல்லவே மாட்டாங்க யார் உதவி கேட்டாலும் வந்து கொடுத்துருவாங்க பணம் அப்படி நிறைஞ்சி வந்து வழிஞ்சு கிடக்கிற அந்த ஊருக்கு பேரு தான் கொடையாளிப்பட்டி கொடையாளிகள் கொடுப்பாங்க யாருக்காவது பணம் தேவைப்படுது சொல்லி அந்த ஊருக்கு போய் வாங்கிக்கலாம் பத்திரம் எதுவும் தேவையில்ல சாட்சி எதுவும் தேவையில்ல பாண்டு எதுவும் தேவையில்ல எந்த உத்தரவாதமும் தேவையில்லை தேவையில்லாம பணம் போய் பணம் சொல்லி போய் கேட்டா அவங்க வந்து கொடுத்துருவாங்க எந்த உத்தரவாதமும் எதுவும் கேட்காம அப்படி ஒரு தான் அந்த ஊருக்கு பேரு கொடையாளிப்பட்டி ஒருவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பணம் வந்து தேவைப்படுது சொந்த பந்தம் எல்லாம் கேட்டு பார்க்கிறான் அவன் வந்து பாத்தீங்கன்னா யாரும் குடுக்கற மாதிரி தெரியல இது ஒரு கொடையாளிப்பட்ட கை விரிச்சிட்டதால அவன் வந்து அடுத்தவங்க கஷ்டத்தை பத்தி இந்த மாதிரி தெரிஞ்சுக்காம இந்த ஊர்ல வந்து இப்படி கஷ்டப்படுத்துறாங்களே சோர்ந்து போய் வந்து உக்காந்துருக்கான் கேட்டு கேட்டு இவனுக்கு அழுத்து போச்சு அந்த ஊர்ல என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டு இருக்கும்போது தான் அந்த வழியா ஒருத்தன் வரான் அவன் தான் வந்து இந்த மாதிரி ஏன் சோந்த மாதிரி சொல்லி கேக்குறான் அப்போ எனக்கு பணம் தேவைப்படுது இந்த ஊர்ல யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றான் அதுக்கு கொடையாளி பட்டிய கொடையாளி பத்தின டீட்டெயில்ஸ் வந்து அவன் சொல்றான் நீ வந்து கொடையாளி பட்டி அப்படின்ற ஊருக்கு போ உனக்கு கடனாவும் சரி இல்ல தானமாவும் சரி நிச்சயமா உனக்கு கஷ்டம்னு சொல்லி கேட்டினா அந்த ஊர்ல யாரை கேட்டாலும் பணம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்றான் அப்படியா எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அந்த ஊர் இருக்கிறது தெரிஞ்சதும் அந்த ஊருக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இவன் போயிட்டு இருக்கான் இப்போது ஒரு நாள் ஆயிடுச்சு அப்படியே ந பொடி நடந்து போயிட்டே இருக்கான் வயக்காட்டை வழியாக போயிட்டுருக்கும்போது மெதுவாக அந்த ஊரோட எல்லை வந்துடுச்சு ஆகா கொடையாளிப்பட்டின்னு சொல்லி போட்டிருக்கு ஊரோட எல்லையை வந்து மெதுச்சுட்டோம் இதுக்கப்புறம் ஊருக்குள்ளே போனால் யாரை கேட்டாலும் பணம் தருவாங்க கஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்லி சொன்னானே அந்த ஆள் நிச்சயமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கான் ஊரோட ரெண்டு பக்கமும் இன்னொரு ரோட்டுக்கு சைடு லெஃப்ட் சைடு ரைட் சைடு எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் நடந்துகிட்டு இருக்குது வேலை மும்முரமாக நடந்து உழுதுகிட்டு இருக்காங்க சில பேர் அப்போது அங்கே ஒரு ஆளை பாம்பு கடிச்சிடுது இப்போது இந்த பாம்பு கடிச்சதுக்கு பக்கத்திலேயே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாரும் இவனோட சத்தத்தை கேட்டு ஓடி வராங்க ஐயோ பாம்பு கடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவசரமா செய்ய வேண்டிய முதலுதவி எல்லாத்தையும் செஞ்சு பாக்குறாங்க ஆனா அதுக்கும் பலம் கொடுக்காம பாம்போட வேஷம் அவனோட உடம்பு ஏறி போய் அவன் செத்து போயிடுறான் இவன் செத்து போன உடனே வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாத்துக்கும் இவன் ஆள் செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு அவனை தூக்கி ஒரு வாரமா போட்டு எல்லாரும் அவங்கவுங்க வேலையை போய் கவனிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அதாவது வந்து உழுவுற வேலைய அங்க ஒரு ஆளு இவனை பார்த்து சொன்னான் ஐயா நீங்க போற வழியில் இவன் சொந்தக்காரனுக்கு வந்து சோறு கொண்டு வருவான் இவனோட சொந்தக்காரன் சோறு கொண்டு வரும்போது அவன்கிட்ட இவன் செத்துட்டதா போய் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கடன் கேட்க வந்தவன்ட்டு சொல்கிறான் உடனே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த ஆளுக்கு என்னடா இது பாம்பு கடிச்சிடுச்சி ஆனால் அப்படி இருந்தும் பதறி அடிச்சுட்டு ஓடி வந்தாங்க இவன் செத்துட்டான்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் எதுவுமே பேசாமல் தூக்கி போட்டு இவங்களோட வேலையை போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இதை நடந்துக்கிட்டு சரி இதை ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம போய் கடனை முதல்ல கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்கான் அதே மாதிரி அந்த வேகாட்டில் உள்ளவங்க சொன்ன மாதிரியே இந்த செத்து போன ஆளுக்காக சோறு வரத்தான் கொண்டு வரான் இந்த சோறு கொண்டு வரவன்ட்ட பார்த்துட்டு ஐயா நீங்கள் ஒருத்தருக்காக சோறு கொண்டு போறீங்களே அந்த ஆள் பாம்பு கடிச்சு செத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்ல உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவன் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக நிற்கிறான் அப்புறம் அங்கேயே உக்காந்து கொண்டு வந்த சொத்தை அவனே சாப்பிட்டு முடிக்கிறான் பேசாம அதுக்கப்புறம் சாப்பிட்டு அவனவே திரும்பி போய்ட்டான் கொஞ்சம் கூட பதட்டம் இல்ல அவன் அழுவும் இல்ல இப்படியும் ஒரு ஊரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடன் கேட்க வந்தவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிட்டு சரி இத ஊருக்குள்ள வந்து போய் கேட்டே ஆகணும் அதுக்கு முன்னாடி நம்ம பணம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மனுஷனை போய் பாக்குறான் அவன்கிட்ட போயிட்டு ஐயா எனக்கு ரொம்ப பணம் அவசியமா தேவைப்படுது நானும் யாராரு எங்க ஊர்ல கேட்டு பார்த்தேன் யாருமே எனக்கு உதவி செய்யற மாதிரி தெரியல இந்த ஊருக்கு வந்தா யாராவது குடல் வள்ளல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க இந்த ஊரை பத்தின டீட்டெயில்ஸ் நான் கேட்டு இங்க வரேன் எனக்கு தயவு செஞ்சு ஏதாவது தானம் கொடுத்தாலும் சரி இல்ல கடனா கேட்டாலும் கொடுத்தாலும் சரி நான் திருப்பி திருப்பி தந்துடுறேன் அதனால எனக்கு கொஞ்சம் பண உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறான் இவன் வந்து கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா சரி நீ என்ன ஊருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நான் அந்த ஊர் பக்கத்து ஊருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான் உடனே தேவையான பணத்தை வந்து கொடுத்துறாரு பணத்தை வாங்கிட்டதுக்கு இவன் பேசாம போக வேண்டியதானே அந்த மனசுல ஊர்த்திக்கிட்டு இருந்தா அந்த கேள்வியை எப்படியாவது வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா நான் அந்த மாதிரி உங்க ஊரோட எல்லையை தாண்டி வந்துகிட்டு இருந்தேன் விவசாயம் எல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க ஆளுங்க அப்போ வந்து ஒருத்தனை பாம்பு கடிச்சு அவன் அங்கேயே செத்து போயிட்டான் அதுக்கப்புறம் அவசரமாக ஓடி வந்தவங்க இவன் செத்து போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே ஓரமாக தூக்கி போட்டு வயல் வேலையில் மறுபடியும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அதே மாதிரி அவங்க வேலை செய்கிறவங்களாம் என்கிட்ட சொன்னாங்க இந்த செத்து போன ஆளுக்காகண்டி வந்து ஒருத்தன் சோறு கொண்டு வருவான் அவன்கிட்ட இவன் செத்துட்டான்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நானும் வந்து அவன் செத்துட்டான்னு சொல்லிட்டு சோறு கொண்டு வந்தவன்ட்ட சொன்னேன் அவன் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு உட்காந்து அவனுக்கு கொண்டு வந்த சோற்ற எல்லாத்தையும் இவன் ஒரே ஆளே தின்னுட்டு திருப்பி அவனும் அழுவும் இல்லை பதறாமல் அவன் மட்டுக்கும் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு என்ன அர்த்தம் ஏன் இப்படி பண்றீங்க இந்த ஊர்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சந்தேகத்தை வந்து கேக்குறான் இப்போது இவர் வந்து என்ன சொல்கிறாரு நாம நாங்கள் வந்து இதேமாதிரி தான் வந்து செய்வோம் நாங்கள் வந்து வேலை முடிஞ்சு வீட்டுக்கு திரும்பும்போது அவனை தூக்கிட்டு வந்து அடக்கம் செஞ்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்போ உழுவுற வரைக்கும் அந்த பணம் அங்கேயே தான் கிடக்குமா காட்டிலேயே ஆமாம் நாங்கள் உழுது முடிச்சதுக்கப்புறம் அவனை தூக்கிட்டு வந்து அடக்கம் செய்வோம் அழுவ மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல ஏன் உங்கள் ஊரில் வந்து நீங்கள் வந்து என்ன செய்வீங்க செத்துப்போனா ஏன் இந்த கேள்வியை கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பெரியவர் கேட்குறாரு அதுக்கு எங்கள் ஊரெலாம் நாங்கள் வந்து பணத்தை தூக்கவே விடமாட்டோம் கட்டி புரண்டு கதறி அழுது புலம்பி நாங்க தீத்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான் பெரியவர் வந்து இங்க ஓச்சு பார்த்துட்டு அவங்ககிட்ட கொடுத்த லவுக்கு பணத்தை வந்து லவுக்குன்னு திருப்பி வாங்கிக்கிட்டாரு இவன் பதறி போய் நிக்கிறான் என்னையா கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிட்டா அப்படின்னு சொல்லும்போது பெரியவர் அதுக்கு சொல்றாரு பணத்தையே விடமாட்டேன்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுதா கண்டிப்பா நான் கொடுத்த பணத்தை மட்டும் நீ எப்படி திரும்ப தர போற அந்த ஊருக்காரன் சேர்ந்தவன் தானே நீயும் அப்ப நீ போயிட்டு அவனுக்கு பணம் கிடையாதுன்னு சொல்லி விரட்டி விட்டுறாரு இந்த கதையை ஒரு நண்பர் எனக்கு சொன்னார் இந்த கதை வேடிக்கையாக தெரிந்தாலும் இதில் ஆழமான கருத்து ஒன்று உண்டு பணம் குணம் இவை இரண்டையுமே அவ்வளவு சுலபமாக விடுவதற்கு எமக்கும் மனம் வருவதில்லை என்பதே நிதர்சனம் இந்த உண்மையான இந்த ஒரு நிகழ்ச்சியை நண்பர் ஒருவர் பதிவிட்டிருந்தார் ஸோ இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல இப்படி ஒரு ஊர் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது ஆனால் ஆனால் இதே மாதிரி ஒரு ஊர் இருக்கிறதா அவர் வந்து சொல்லியிருக்காரு தன்னுடைய முகநூல் பதிவில் நிச்சயமா இந்த மாதிரி ஒரு ஊர் இருந்துச்சு அப்படின்னா ஒரு அற்புதமான இதாக தான் இருக்கும் ஆனால் சொந்தக்காரங்க யார் இறந்தாலும் அழுவ மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதில் எந்த அளவுக்கு வந்து சாத்தியம்னு சொல்லி தெரிய வரல ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்